குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப டாக்டர்கள், நர்சுகள் இல்லாததுதான் டாக்டர்கள் மீதான தாக்குதலுக்கு காரணமாக உள்ளது என அனைத்து அரசு டாக்டர்கள் சங்க கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பாலகிருஷ்ணன் கூறினார். நோயாளிக்கு குறிப்பிட்ட நேரம் கொடுத்து பேசும் அளவிற்கு அரசு மருத்துவமனை டாக்டர்களுக்கு நேரமில்லை. கொரோனாவுக்கு முன் ஒரு நாளைக்கு 40 முதல் 60 நோயாளிகள் பார்த்து வந்த இடத்தில் தற்போது 200 பேர் வரை ஒரு டாக்டர் சிகிச்சை அளிக்க வேண்டியுள்ளது. அதேபோல கிண்டி மருத்துவமனை துவங்கிய போது 600 நோயாளிகளுக்கு 60 டாக்டர்கள் சிகிச்சை அளித்து வந்த நிலையில் தற்போது 3000 நோயாளிக்கு அதே அளவிலான டாக்டர்கள் சிகிச்சை அளிக்கின்றனர். இதனால் டாக்டர்களுக்கு பணிச்சுமை, மன அழுத்தம் அதிகரித்துள்ளது. உலக சுகாதார நிறுவன பரிந்துரைப்படி 1000 பேருக்கு ஒரு டாக்டர் இருக்க வேண்டும். அதன்படி 80,000 அரசு டாக்டர்கள் இருப்பது அவசியம். ஆனால் 23,000 டாக்டர்கள் தான் இருக்கின்றனர். இப்பிரச்சினைக்கு அரசு தீர்வு ஏற்படுத்த வேண்டுமென்றால் கூடுதலாக 20,000 டாக்டர்களை நியமிக்க வேண்டும். கிண்டி அரசு பல்நோக்கு மருத்துவமனை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அங்குள்ள முதுநிலை பயிற்சி டாக்டர்கள் கிண்டிக்கு அனுப்பப்படுவதில்லை. இதனால் நோயாளிகளுக்கு சீனியர் டாக்டர் மட்டுமே சிகிச்சை அளிக்கின்றனர். அவர்களுக்கு உதவியாக ஜூனியர் டாக்டர்களை பணியமர்த்த வேண்டுமென அவர் கூறினார்.